திருக்குறள் அதிகாரம் நூற்றி நான்கு உழவு. குறள் சுழன்றும் ஏர்ப்பின்ன துலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. குறள் விளக்கம்: உழவுத் தொழிலில் இருக்கும் நெருக்கடிகளை எண்ணி வேறு வேறு தொழிலுக்குச் சென்றாலும் உலகம் ஏரின் பின்தான் இயங்குகிறது. அதனால் எத்தனை வருத்தம் இருந்தாலும் உழவுத் தொழிலே முதன்மையானது. குறள் சுழன்றும் ஏர்ப்பின்ன துலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. குறள் உழுவார் உலகத்தார்க் காணியா தாற்றா தெழுவாரை எல்லாம் பொறுத்து. குறள் விளக்கம்: பல்வேறு தொழில் புரிகின்ற மக்களின் பசி போக்கிடும் தொழிலாக உழவுத் தொழில் இருப்பதால் அதுவே உலகத்தாரை தாங்கி நிற்கும் அச்சாணி எனப்படும். குறள் உழுவார் உலகத்தார்க் காணியா தாற்றா தெழுவாரை எல்லாம் பொறுத்து. குறள் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். குறள் விளக்கம்: பிறர்க்காகவும் உழுது தாமும் உண்டு வாழ்பவரே வாழ்பவர். மற்றவர் எல்லாரும் பிறரைத் தொழுது அவர் தருவதை உண்டு தருபவர் பின்னே செல்பவர் ஆவர். குறள் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். குறள் பலகுடை நீழலும் தங்குடைக்கீழ்க் காண்பர் அலகுடை நீழ லவர். குறள் விளக்கம்: பல அரசுகளின் நிழல்களை தமது குடை நிழலின் கீழ் கொண்டு வரும் வலிமை பெற்றவர்கள் உழவர்கள். குறள் பலகுடை நீழலும் தங்குடைக்கீழ்க் காண்பர் அலகுடை நீழ லவர். குறள் இரவார் இரப்பார்க்கொன் றீவர் கரவாது கைசெய்தூண் மாலையவர். குறள் விளக்கம்: தம் கையால் உழுது உண்ணும் இயல்பை உடையவர் பிறரிடம் பிச்சை கேட்க மாட்டார். தம்மிடம் கேட்டு வந்தவர்க்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கவும் செய்வர். குறள் இரவார் இரப்பார்க்கொன் றீவர் கரவாது கைசெய்தூண் மாலையவர். குறள் உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. குறள் விளக்கம்: உழுபவர் கை மட்டும் வேலை செய்யாது மடங்கிவிட்டால் எல்லாரும் விரும்பும் உணவையும் நாம் விட்டுவிட்டோம் என்று கூறும் துறவியரும் கூட அவரது அறத்தில் நிலைத்து நிற்க முடியாது. குறள் உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. குறள் தொடிப்புழுதி கக்சா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். குறள் விளக்கம்: உழுத மண்ணை ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து கிராம் புழுதி எட்டு புள்ளி எழுபத்தி ஐந்து கிராம் புழுதி ஆகும்படி காயவிட்டு பிறகு பயிர் செய்தால் ஒரு கைப்பிடி அளவு எருவும் இடாமலேயே கூட அந்த பயிர் அதிகம் விளையும். குறள் தொடிப்புழுதி கக்சா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும்.
குறள் ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நற்றதன் காப்பு. குறள் விளக்கம்: உழுவதைக் காட்டிலும் உரம் இடுதல் நல்லது. களை எடுப்பதும் நீர் பாய்ச்சுவதும் மிகவும் நல்லது. அதைவிட நல்லது அந்த பயிரை பாதுகாப்பது. குறள் ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. குறள் செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந் தில்லாளின் ஊடி விடும். குறள் விளக்கம்: நிலத்திற்கு உரியவன் நாளும் நிலத்திற்குச் சென்று செய்ய வேண்டியதை செய்யாது சோம்பி இருந்தால், கடமையாற்றாத கணவனை முதலில் மனத்தால் வெறுத்து பின் அவனோடு ஊடிவிடும் மனைவியைப் போல நிலமும் முதலில் வாடி பிறகு பலன் தராமல் போய்விடும். குறள் செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந் தில்லாளின் ஊடி விடும். குறள் இலமென் றசைஇ இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். குறள் விளக்கம்: நிலமகள் என்னும் நல்ல பெண் நாம் ஏதும் இல்லாத ஏழை என்று சோம்பி இருப்பவரைக் கண்டால் தனக்குள் ஏளனமாய்ச் சிரிப்பாள். குறள் இலமென் றசைஇ இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும்.